வங்கக்கடலில் உருவாகியிருக்கக்கூடிய மோன்தா புயல் தீவிர புயலாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையிலிருந்து 400 கிலோமீட்டர் தொலைவில் அது மையம் கொண்டிருப்பதாகவும் மணிக்கு 13 கிலோமீட்டர் வேகத்தில் அது நகர்ந்து கொண்டிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் ஒரு 2 மணி நேரத்திற்கு முன்பாக ஒரு தகவலை சொல்லியிருந்தது. இந்த மோன்தா புயல் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய 4 மாவட்டங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் புயல் எங்கே மையம் கொண்டிருக்கிறது, அது எந்த திசையை நோக்கி நகர்கிறது என்பதையும் வானிலை ஆய்வு மையம் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. இந்நிலையில் இந்த புயல் ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய மசூலிப்பட்டினம் பகுதியில் கரையை கடக்கக்கூடும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த புயலின் காரணமாக இதனுடைய திசை மாறுமா அல்லது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் அதாவது தமிழகத்தினுடைய வடகடலோர மாவட்ட பகுதிகளில் அதிகமான மழைப்பொழிவை தருமா என்பது குறித்தெல்லாம் அவ்வப்போதான அந்த தகவல்களை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையை பொறுத்த வரைக்கும் நேற்றிலிருந்து நள்ளிரவு முழுவதுமாக தூறல் சாரல் மழை என்கின்ற அளவில் மழை பெய்து கொண்டே இருக்கிறது. இடைவிடாத மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஆனால் கனமழை என்ற அளவில் இல்லாமல் சீராக ஒரே போன்ற அந்த மழை பொழிவு இருக்கிறது. அதிகபட்சமாக எண்ணூர் பகுதியில் மழையினுடைய தாக்கம் அதிகமாக இருந்திருக்கிறது. ஒரே இரவில் அந்த 24 மணி நேரத்தில் 12 சென்டிமீட்டர் என்கின்ற அளவிலே மழைப்பொழிவானது இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது வரைக்கும் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பகுதி எண்ணூர் துறைமுகம் கடல் சீற்றத்துடன் காணப்படக்கூடிய அதையும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மோன்தா புயலை பொறுத்த வரைக்கும் வடமேற்கு திசையில் நகர்ந்து கொண்டிருப்பதாகவும் மணிக்கு 13 கிலோமீட்டர் வரையில் அதனுடைய வேகம் இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதன் சென்னையினுடைய கடலோர பகுதியை கடக்காது ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய மசூலிப்பட்டினம் என்கின்ற பகுதிக்கும் கலிங்கப்பட்டினம் என்கின்ற பகுதிக்கும் இடையே கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் ஆந்திர கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் கடற்கரைக்கு செல்லக்கூடாது என்கின்ற ஒரு அறிவிப்பு இருக்கிறது. சென்னையை பொறுத்த வரைக்கும் புயல் மையம் கொண்ட அந்த காலத்திலேயே அந்த நேரத்திலேயே மீனவர்களுக்கான எச்சரிக்கையும் வழங்கப்பட்டிருந்தது. மீனவர்கள் யாரும் கடலுக்கு போகக்கூடாது என்கின்ற ஒரு எச்சரிக்கையும் வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று இரவிலிருந்து சென்னையில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்திருந்தாலும் எண்ணூர் பகுதியில் அதிக அளவிலான மழை பொழிவு பதிவாகி இருக்கிறது. தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள் என்பது எண்ணூர் துறைமுகத்தில் கடலினுடைய சீற்றம் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதியில் யாரும் மக்கள் உள்ளே வரக்கூடாத வகையில் வரக்கூடாது என்கின்ற வகையில் பேரிகார்டுகள் வைத்து இங்கே பொதுமக்கள் யாரும் வர வேண்டாம் என்கின்ற ஒரு அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது சென்னையில் இருக்கக்கூடிய காசிமேடு மீன்பிடி துறைமுகமாக இருக்கட்டும், இந்த எண்ணூர் பகுதியில் இருக்கக்கூடிய படகுகள் எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த புயலினுடைய நகர்வை பொறுத்துதான் தமிழகத்தில் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இது போன்ற அந்த மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. புயலினுடைய திசை மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டால் இதுவரைக்கும் வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கக்கூடிய அந்த தகவலின்படி வடமேற்கு திசையில் தான் புயலினுடைய நகர்வு இருக்கிறது. அது ஆந்திரா மாநிலம் மச்சூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் அந்த இரண்டு ஊர்களுக்கு இடையே தான் அது கரையை கடக்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது வரைக்கும் மழை என்பது சீரான அளவில் தான் இருக்கிறது. கனமழை என்கின்ற அளவிலே சென்னையில் பெய்யவில்லை, பரவலாகத்தான் பெய்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க முடியும். கடலை பொறுத்த வரைக்கும் கடலினுடைய சீற்றம் அதிகமாக இருக்கிறது. 400 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது 2 மணி நேரத்திற்கு முன்பாக 400 கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயல் நகர்ந்து கொண்டு மையம் கொண்டிருப்பதாகவும் 13 கிலோமீட்டர் வரைக்கும் அதனுடைய வேகம் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக புயல் கரையை கடக்கும் பொழுது இதனுடைய வேகம் என்பது மணிக்கு 100லிருந்து 110 கிலோமீட்டர், அதாவது குறைந்த தரைக்காற்று என்பது 90 கிலோமீட்டரிலிருந்து 100 கிலோமீட்டர் வரை இருக்கும் எனவும் 100 கிலோமீட்டரிலிருந்து 110 கிலோமீட்டர் வரைக்கும் கூட இந்த மோன்தா புயலினுடைய வேகம் இருக்கலாம், அதாவது கரையை கடக்கும்போது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி 400 கிலோமீட்டர், சென்னையிலிருந்து 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மோன்தா புயல் 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆந்திர கடலோர பகுதிகளாக இருக்கக்கூடிய மச்சிலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் ஆகிய பகுதிகளில் கரையை கடக்கக்கூடும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது.